வணக்கம். இன்னைக்கு டக்குன்னு ஒரு பருப்பு குழம்பு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு வந்துட்டு திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வர்றாங்கனாலோ இல்லை திடீர்னு வந்துட்டு நமக்கு டக்குன்னு செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி வந்துட்டு பருப்பு குழம்பு செய்யலாங்க. இது அஞ்சே நிமிஷத்தில் உடனடியாக ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா தண்ணி விட்டு. இப்போ எந்த கப்பில் வந்துட்டு துவரம் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப் அளவு தண்ணி எடுத்துக்கிறோம். இது ஊற வைக்கவெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டா போதும். அது கூடயே மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். சாம்பார் தூள், சக்தி சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன். அது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பூண்டு ரெண்டு பல் போட்டுக்கோங்க. பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு பல் பூண்டு. தக்காளி மீடியம் சைஸில் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. கூடவே சீரகம் கொஞ்சமாக தூவிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதில் காரம் எல்லாமே நம்ம போட்டோங்க, அதனால் உடனடியாக வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பெரிய வெங்காயம், பாதி பெரிய வெங்காயம் போதும். பாதி பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கறிவேப்பிலை, கூட மல்லித்தழை கொஞ்சமாக, வரமிளகாய் ஒன்று, இவ்வளோதாங்க தாளிப்புக்கு. உப்பு மட்டும் நம்ம வேகும்போது போடலை. ஸோ அது மட்டும் வெந்த பின்னாடி நம்ம உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் பருப்பு நல்லா வெந்து வரும். வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் கூட தேவையில்லை. ஸோ இது உடனடியாக செய்கிற குழம்புனுங்காட்டி நம்ம ஈஸியாக வேலை முடியும்னு நினைக்கும் போது இந்த குழம்பு நம்ம வைக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாங்க. ஸோ தக்காளி, பூண்டு, சீரகம் எல்லாமே மசிஞ்சு வந்துருச்சு. ஸோ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப மாவு மாதிரியும் வேகக்கூடாது இந்த குழம்பு, கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருக்கணும். தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. வேகிறதுக்கு முன்னாடி போட வேண்டாம் குக்கரில். இப்போ கூடயே மல்லித்தழை போட்டுக்கலாம். பச்சை மல்லித்தழையோட வாசம் குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சு வந்துடணும். பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கறிவேப்பிலை, வரமிளகாய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா தாளித்து விட்டுருங்க. இந்த தாளிப்பு ரொம்ப முக்கிய குழம்புக்கு. நம்ம ஃபஸ்ட்டே தாளித்து விட்டு குக்கரில் போட்டோம்னா அதுக்கப்புறம் விசில் விட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு வராது. ஸோ விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம தாளிப்பு கொடுக்கும்போது அந்த தாளிப்பொடிய மணம் குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குழம்பு தோசை, இட்லிக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ரைஸுக்கும் நல்லாயிருக்கும்.
ஸோ திடீர்னு ஒரு குழம்பு பண்ணணும், ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்குது நம்ம ரெடி பண்ணணுங்கும்போது இந்த மாதிரி திடீர்னு ஒரு குழம்பு நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த குழம்பு ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் காரம் கம்மியாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இந்தளவுக்கு தாளிப்பு ரெடியானதும் நம்ம அதை எடுத்து குழம்புல ஊற்றிடலாம். இது எகெயின் சூடு பண்ணவும் எதுவும் தேவையில்லை, நல்லா வெந்து வந்திருக்கு ஏற்கனவே. ஸோ நம்ம தாளிப்பு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா போதும். இந்த குழம்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா பொங்கல் செய்கிறது செய்கிறப்பவும் கூட இந்த குழம்பு வச்சிடலாம் டக்குன்னு. ஸோ அதுக்கு புளி இல்லாத சாம்பார் தான் நல்லாயிருக்கு பொங்கலுக்கு. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு குழம்பு வேணுங்கும்போது இந்த குழம்பு வச்சு பாருங்கள். வரமிளகா டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது தாளித்து விடும்போது. மல்லித்தழை இன்னும் வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், எனக்கு போதும், அதனால் அளவாக போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.